நமக்கு எதிர்பாரா பொய்கள் நமது நேரத்தையும் பணத்தையும் உறவையும் அழித்துவிடும். சின்ன பொய்யும் பெரிய நொச்சு தரக்கூடும். இன்று நான் உங்களுக்கு சொல்வது சதுரமான நுட்பங்கள், ஏழு தந்திரங்கள். அவற்றை பயன்படுத்தி நீங்கள் நிமிஷத்தில் பொய்யை கண்டுபிடிக்கலாம். இது மாயாஜாலம் அல்ல. அது உளவியல், உடல் மொழி, மொழி தேர்வு, விழிப்புணர்வு மற்றும் நடைமுறையின் ஒரு கூட்டுத் தொழில். இப்போதே ஆரம்பிப்போம். உங்களை வழிநடத்தப் போகிறேன். தந்திரம் ஒன்று, கண்மொழி மற்றும் கண்ணோட்டம். சுருக்கமாக, பொய் சொல்லும் போது மனிதனுடைய கண் இயக்கம், கண் விழி, பார்வை தொடர்ச்சி மாறும். பலர் பொய் சொன்ன போது நேர்ல காணாமல் ஆவார்கள் அல்லது எதிர்க்கு நேராக பார்ப்பதில் தவறுவர். சிலர் எதிர்நோக்கத்தை தவிர்த்து வேறு இடத்தில் பார்க்கலாம். கண்ணோட்டம் மட்டும் நிச்சயமல்ல. கடிதமாய் பொய்யும் சொல்லும் போது கண்ணிடை நிலையிலா? விரைவாக மரபு வழி மீண்டும் நோக்குகிறாரா? கண்ணின் திடீர் நடுக்கம், அதிக கொழுப்பு அல்லது கண்ணீர் ஒளி போன்றவை கவனிக்கப்பட வேண்டும். எடுத்துக்காட்டு, நண்பர் ஒரு விஷயம் பற்றி விளக்கும்போது பல முறை உங்கள் பார்வையை தவிர்க்கின்றான். அதுவே சந்தேகத்தை ஏற்படுத்தும். காக்க வேண்டியது, கலந்துரையாடலில் பார்வையை நெகிழ்ந்தே கவனமாக கொள்ளுங்கள். ஒரே அம்சத்தை அடிப்படையாக எடுத்து முடிவு வேண்டாம். தந்திரம் இரண்டு, குரல் மாற்றம் மற்றும் ஸ்பீச் பேட்டர்ன். சுருக்கமாக, பொய் செய்யும் போது குரல் உயர்வு, அசைவுகள், இடைவெளிகள், வேகமீதான மாற்றங்கள் ஏற்படும். பொய் சொல்ல மனிதர் சில சமயங்களில் தன் குரலை அன்கான்ஷியஸ்லி உயர்த்தி அல்லது குறைத்துக் கொள்ளுவர். சத்தம் அதிகரிக்கலாம். நொடியான நிறுத்தங்கள் உம் ஊ அதிகமாக வரும். சொற்களின் வரிசை மாற்றம். நேர்மையானவர்கள் நேர்மையாக பதிலளிப்பார்கள். பொய்யாளர் வழக்கமில்லாத விளக்கங்கள் மற்றும் கூடுதல் விவரங்களை சேர்க்கலாம். ஏனெனில் அவருக்கு வழக்கமான சுருக்கமான பதில் நினைவாக இல்லை. பயிற்சி, ஒலிப்பதிவு செய்து பின்னர் கேட்கலாம். உங்கள் உள்ளுணர்வு அடிக்கடி மிஸ் செய்யும் துளிகளை பதிவு செய்யும். எச்சரிக்கை, சத்தத்துக்கு உடன்படாத காரணங்களும் இருக்கலாம். அவதி, நோய். ஒரே அடையாளத்தினால் தீர்மானிக்காதீர்கள். தந்திரம் மூன்று, உடல் மொழி மற்றும் நிம்மதி தடைகள். சுருக்கமாக, உடல்நிலை, கை அலையுதல்கள், உட்கார்தன்மை, இடைநிறுத்தங்கள் ஆகியவை பொய் பற்றிய பல குறிப்புகளை கொடுக்கும். பொது புன்னகை உண்மையாக இல்லாமல் உடல் மற்ற பகுதிகளால் துணைநிலை காட்டும். கொஞ்சம் மடிப்புகள், பந்து பிடிப்பு, கைகளில் அடிக்கடி தொடும் பழக்கம், கால்கள் அல்லது விரல்கள் அடிக்கடி அசைவது அனைத்தும் கவனிக்கப்பட வேண்டும். பொய்யாளர் பொதுவாக தன் உடலை குறுகிய வலுக்குள் கொண்டு வரலாம். தட்டி பேசும்போது தாமிரம் போல இருக்கும். உதாரணம், ஒருவர் வாக்கு மூலமாக ஒரு சம்பவத்தை கூறும்போது அவன் எதிர்ப்பகுதியின் தாக்கம் மிஞ்சியவாறு உடல் பிம்பங்களை காட்டினால் சந்தேகம் பதக்கூடியது. அறிவுரை, அமைதியாக அவனுடைய நடத்தை முழுமையாக கண்காணிக்கவும். இயக்கங்கள் ஒழுங்காக இல்லாவிட்டால் கேள்வியை மீண்டும் கேட்கவும்.
தந்திரம் நான்கு, சொற்களின் தேர்வு மற்றும் மொழியியல் கூறுகள். சுருக்கமாக பொய் சொல்லும் போது சொற்களின் தேர்வு, தகவல் அளவு, நான் நினைக்கிறேன் போன்ற வார்த்தைகள் அதிகமாக இருக்கும். உண்மையாளர் நேரடியாக ஆம் அல்லது இல்லை என்று பதிலளிப்பார். பொய்யாளர் முறைமைப்படுத்தப்பட்ட விளக்கங்கள், அதிகமான விவரங்கள் அல்லது நிராகரிப்பு முறையில நான் நினைக்கிறேன் என்ற ஒப்பொழிவு பயன்படுத்துவார். நேர்மையானவர் குறுகிய தெளிவான பதில்களை கொடுப்பார். பொய்யாளர் நீண்டதாகவும் வளைவு போலவும் கூறும். பயிற்சி: உரையாடல் பொழுதெல்லாம் ஏன், என்ன நேரத்தில் போன்ற சிறிய சிற்றவுகளை கேட்டு பதிலின் தொடர்ச்சியை பார்க்கவும். எச்சரிக்கை: சில மக்கள் விவரமளிக்கும் பழக்கம் கொண்டவர்கள். பண்பாட்டு வேறுபாடுகளையும் கருத வேண்டும். தந்திரம் ஐந்து, நேரம் தள்ளி பதில் வழங்குதல் மற்றும் விவரங்கள் சேர்த்தல். சுருக்கமாக பொய் சொல்லும் போது சிலர் பதில்களை தள்ளி பேசுவார்கள் அல்லது விலகிய விவரங்களை சேர்க்கலாம். நேர்மையான பதிலில் தீர்க்கமான தொடக்கம் இருக்கும். பொய்யாளர் சில நேரங்களில் தாராளமாக தவறும் அவசரம் என்ற நோக்கிலேயே நேரத்தை நீட்டிக்கலாம். தவறாக நினைவுபடுத்தும் காரணத்தையும் அவர்களே தவறாக நினைத்திருக்க முடியும். எனவே நமது கேள்வி அமைப்பு தெளிவாக இருக்க வேண்டும். உதாரணம், ஒருவன் குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கவில்லை என்று சொல்கிறான். நீங்கள் நேரம் என்ன என்று கேட்டால் அவர் பரவாயில்லாமல் நேரத்தை மாற்றுவார் அல்லது பெரிதாக்கப்படும் ஒரு கதையை சொல்லலாம். அறிவுரை: ஒரே கேள்வியை பல முறைகளில் கேட்டு பதிலின் தேவையான சிக்கலை பரிசீலிக்கவும். தந்திரம் ஆறு, விவர சரிபார்ப்பு, கிராஸ் செக் டெக்னிக்ஸ். சுருக்கமாக பெறப்பட்ட தகவல்களை வேறு மூலங்களால் உறுதிப்படுத்துவது முக்கியம். பல நேரங்களில் ஒரே விவரம் பல வழிகளில் கூறப்பட்டால் தன்மை தெளிவாக தெரியும். நீங்கள் கேள்விகளை மாற்றி அத்தகவலை வேறொரு முறையில் மீண்டும் கேட்டு அதன் இடைவெளிகளை சரிபார்க்கலாம். பதில்களை சந்தேக முயன்றால் அடுத்த கட்டமாக தகவலை மேற்கோள், மின்னஞ்சல், எஸ் எம் எஸ், சிசிடிவி, நேர்முக காட்சிகள் மூலம் சரிபார்க்கவும். பயிற்சி: ஒரு உரையை கேட்டு நகல் கேள்வி தயாரித்து பதில்களை மெய்ப்படுத்துங்கள். எச்சரிக்கை: தனி உரிமையை சேதமடைய விடாதீர்கள். சட்டம் மற்றும் மரியாதையை பின்பற்றுங்கள். தந்திரம் ஏழு, உளவியல் ரீதியான கேள்விகள் மற்றும் அமைப்புகள். சுருக்கமாக திறந்த முடிவு கேள்விகள், எதிர்கோண கேள்விகள் மற்றும் சீரான மீட்டாய் கேள்விகள் பொய்யனை பிரிக்க உதவும். நீ வாட் இல்லாமல் ஏன் நீ அப்போது அப்படி செய்தாய் என்று கேட்கும்போது பொய்யாளர் சிறு வெடிப்புகளை காண்பார். எதிர்கோண கேள்வி, நீ அப்புறம் என்ன செய்தாய்? அவரின் பதில் முன்பு கூறியதை ஒப்பிடுக. முரண்பாடு இருந்தால் சந்தேகம் அதிகரிக்கும். அமைதியாக ஆனால் சீராக கேள்விகளை தொடர்ந்தால் பொய்யன் சொன்னதை அவள் அவன் மறுபடியும் மாற்றலாம். பயிற்சி: நண்பரை கொண்டு ரோல் பிளே செய்யுங்கள். ஒருவர் உண்மையை சொல்லி, ஒருவர் பொய் சொல்லி நீங்கள் அவற்றை கண்டுபிடிக்க முயற்சிக்குங்கள். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது: ஒன்று, இங்கே உள்ள ஏழு தந்திரங்களை ஒரே முறை நினைவில் கொள். இரண்டு, நாளொன்று அடிக்கடி பத்து நிமிடம் யாரோரை கேட்டு அவற்றை கண்டறி. மூன்று, உங்கள் கால் காணொளியை பதிவு செய்து திரும்பி பார்க்கவும். நான்கு, உண்மையை கண்டுபிடிக்க உங்களை பரிசோதிக்க ஒரு நண்பரை தேர்ந்தெடு. இந்த ஏழு தந்திரங்கள் உங்களுக்கு பொய்யை உடனே கண்டுபிடிக்க உதவும். ஆனால் நினைவில் வையுங்கள், மனிதர்கள் பல்வேறு காரணங்களால் பொய் போல நடிக்கலாம். பயம், அவசரம், தவறான நினைவு. ஏனெனில் இந்த தொழில் சட்டமும் நெறிபாராமைகளும் தொடர்புடையது. அதனால் அதிகமான உறுதிப்படுத்தல்களை இல்லாமல் யாரையும் உடனே குற்றம் சாட்ட வேண்டாம். இந்த திறமையை நெறிமுறையாக அறிவார்ந்த முறையில் பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளித்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.